பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது பெண் வழக்கறிஞர் உள்ளிட்ட மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். தலைமறைவாக உள்ள பாஜக மாவட்ட மகளிரணி செயலாளர் அஞ்சலையை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் பதினோரு பேரை கைது செய்த போலீசார் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பூவிருந்தவல்லி கிளை சிறையில் அடைத்தனர். இதில் படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்ய அழைத்துச் சென்றபோது கடந்த பதினான்காம் தேதி திருவேங்கடம் என்பவர் தப்பி ஓட முயன்றதால் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். கைது செய்யப்பட்டவர்களை ஐந்து நாள் காவலில் எடுத்து போலீசார் விசாரணை நடத்தியதிலும் தொழில்நுட்ப ரீதியாக வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்ததிலும் பல்வேறு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி அதிமுக துணைச் செயலாளர் வழக்கறிஞர் மலர்கொடி, தமிழ் மாநில காங்கிரஸைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன், சதீஷ் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் மலர்கொடி, ஹரிஹரன் ஆகியோரின் வங்கிக் கணக்கில்தான் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை கொலையாளிகளுக்கு பண பரிமாற்றம் நடந்ததாக கூறப்படுகிறது. வழக்கறிஞர் ஹரிஹரன் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு திருச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு சென்னை திரும்பியதை கண்காணித்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் வழக்கறிஞர் அருளின் சகோதரி மகன் சதீஷ் கொலையாளிகள் தப்பிச் செல்ல பொலிரோ ஜீப் ஏற்பாடு செய்து கொடுத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தலைமறைவாக உள்ள வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக மகளிரணி செயலாளரும் ஆற்காடு சுரேஷின் தோழியுமான புளியந்தோப்பு அஞ்சலையை போலீசார் தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.